ஸ்ரீ குருப்யோ நம. நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு அன்பர்களை அழைக்கின்றோம். இன்றைய நாள் ஜூலை இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆஷாட கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி என்கின்ற விசேஷமான நாள். ஸ்ரீ ஜெயதீர்த்தருடைய புண்ணிய தின மகோத்சவ தினம் இன்றைய தினம். கர்நாடக மாநிலத்தினுடைய எல்லையில் மல்கேடா என்கின்ற இடத்தில் ஸ்ரீ ஜெயதீர்த்தருடைய பிருந்தாவனம் அமைந்திருக்கின்றது. பெரிய மகான் மத்வாச்சாரியாருடைய கிரந்தங்களுக்கு டிப்பணி பண்ணின ஒரு ஆச்சாரியன் ஜெயதீர்த்தர். இன்றைக்கு வந்து சுதா அப்படின்னு ஒரு பெரிய கிரந்தத்தை வந்து அவர் எழுதினார். அந்த கிரந்தத்தினுடைய அடிப்படையில் தான் மற்றவர்கள்லாம் மற்ற மகான்கள்லாம் கிரந்தங்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட விசேஷமான கிரந்தத்தை சுதா என்கின்ற கிரந்தத்தை வழங்கிய மகான் ஸ்ரீ ஜெயதீர்த்தர். மகாராஷ்டிர மாநிலத்தில் மங்கள்வேடா என்கின்ற இடத்தில் பிறந்தவர், ராஜவம்சத்தில் பிறந்தவர் அவர். அவருக்கு வந்து சிறுவயதில் கொண்டே ஆன்மீகத்தில் ஈடுபாடு. பட் ஒரு கட்டாயத்தின் பேரில் அவரை வந்து திருமணத்திற்கு ஆட்படுத்துகின்றார்கள். எவ்வளோ ம மறுக்கிறார். பட் அவங்களுடைய பேரண்ட்ஸ், ஏன்னா அந்த ராஜ வம்சம் அப்படியே வம்சம் வம்சமாக தழைக்கணுன்றதுனால அவரை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்த தூண்டுகின்றார்கள். வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிறார். அந்த திருமணமான பிறகு தம்பதியர்கள் அந்த இரவில் படுக்கும்பொழுது அந்த பெண்மணி அந்த மணவரைக்கு அந்த இரவில் அந்த அறைக்கு வரும்பொழுது ஒரு பெரிய கருநாகம் வந்து படுக்கையில் படுத்தார் போல அவர்கள் பயந்து அந்த அம்மா பயந்து ஓடி போயிடுறாங்க. ஜெயதீர்த்தர் படுத்துட்டு இருக்கிற அந்த இடத்தில் ஒரு பெரிய கருநாகமாக அந்த அம்மாவுக்கு காட்சி கொடுக்கிறார். இது மாதிரி இருக்கும்போது எப்படி திருமண வாழ்க்கை நடைபெறும் இது சொல்லி அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்தா ஒரு இவர் வந்து ஆன்மீகத்தில் இருக்கார், பெரிய மகானுடைய அம்சம், இந்திரனுடைய அம்சம், அவர் ஒரு மகானுடைய அம்சம்னு தெரிய வந்து அதுக்கப்புறம் அவரை வந்து அவருடைய போக்கில் விடுகின்றார்கள். பெரிய கிரந்தங்கள் இருக்கிறார். இப்போ சிறு வயதிலே வந்து மிகச்சிறந்த பண்டிதனாக விளங்கினார். அவர் வந்து தத்துவ சித்தாந்தத்திற்கு அற்புதமான சில டிப்பணிகளை வழங்கியிருக்கின்றார். அப்படிப்பட்ட மகானுடைய புண்ணிய தினம் இன்றைய தினம். இந்த பதிவிலேயே நம்ம ஆண்டவன் கட்டளைன்னு நம்மளுடைய தனிப்பட்ட அனுபவங்களை வந்து நம்ம சொல்றது ஒரு சம்பிரதாயமாக வச்சுருக்கோம். அது நீண்ட இடைவெளிக்கு பிறகு அந்த ஆண்டவன் கட்டளை சொல்றாங்க. ராயருடைய லீலைகளை வந்து நம்ம அப்பப்போ அவர் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ சமீபமாக கடந்த வாரம் திருவல்லிக்கேணி போகிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது, கஜேந்திர மோட்சம். அப்போது போகிற வழியில் மவுண்ட் ரோடை கிராஸ் பண்ணி போனோம். அப்போது மன்றோனுடைய சிலையை பார்த்து அந்த சிலைக்கு ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டு நாங்கள் போனோம். கார்லேயே ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டு, ஏன்னா ராயரை வந்து நேரடியாக பார்த்து பேசின ஒரு அற்புதமான மனிதர் சர் தாமஸ் மன்றோ. அதுவும் ஜீவசமாதியாகி ஜீவ பிருந்தாவனேஸ்வரராகி பல ஆண்டுகளுக்கு பிறகு, எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு பிருந்தாவனத்திலிருந்து எழுந்து வந்து பேசி பேசினது மட்டும் இல்லை, கையில மந்திராட்சதையை கொடுத்திருக்கார். ஒரு ட்ரூ கிறிஸ்டியன். அவருக்கு வந்து ராயருடைய தரிசனம் கிடைச்சிருக்கு, பிரசாதம் கிடைச்சிருக்கு. அதனால நம்ம மன்றோருடைய அந்த பகுதியில் போகும்போதெல்லாம் மன்றோ மேல ஒரு ஒரு பக்தி வரும். ஏன்னா ராயர் ராயர் வந்து ஒரு ஒருத்தருக்கு காட்சி தரார், அனுகிரகம் பண்றார், மந்திராட்சதை தரார்னா அது அவ்வளோ லேஸ் இல்லை, அவ்வளோ விளையாட்டு இல்லை, அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அவர் வந்து பிரகலாதருடைய அம்சம், நரசிம்மரை வரவழைச்சவர். சாதாரணமாக நம்ம இடம் போட முடியாது. அதனால குரு ராஜர்னு நம்ம அவர். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நம்ம சர்க்கிளில் அது மாதிரி ஒருத்தருக்கு வந்து ஒரு அனுபவம் கிடைச்சது. இது நிச்சயமா அந்த நபருக்கோ அந்த நபரை சார்ந்த குடும்பத்தாருக்கோ இது வந்து விளம்பரம் தேடுவதற்காக அல்ல. இது வந்து பூர்ணமாக நாங்கள் தெரிந்து கொண்டது, உணர்ந்து கொண்டது, அனுபவித்தது. அதுதான் இதை நான் ஷேர் பண்ண போகிறோம். இங்கே நம்ம ராயருடைய சன்னிதானம் முந்தைய நைன்டீன் நைன்டியில் கட்டும்போது எங்களுக்கு மிக உறுதுணையாக இருந்தார் ரகுபதி ராவ் ஒரு அன்பர். அவரை பற்றி நான் லேசாக இது முன்ன பதிவுகளில் கூட நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக முழுக்க அவருடைய அவருக்கு என்ன அனுகிரகம் கிடைச்சதுன்றதை நான் ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா அது ஒரு பெரிய விஷயம். கிட்டத்தட்ட மன்றோக்கு என்ன ஒரு நிலை ஏற்பட்டதோ அதே மாதிரி ஒரு அமைப்பு அவருக்கு ஏற்பட்டது. அதை நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அவர் ரகுபதி ராவ் வந்து எல்ஐசியிலேருந்து ரிட்டையர் ஆனவர். அவர் குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் இப்போது நமக்கு ரொம்ப சகாயம் பண்ணுறாங்க. ராஜாராம்னு ஒருத்தர், அவர் ரெண்டு ஆம்பளை பசங்க, ஒரு பொண்ணு. அவர் வந்து சிறு வயதில் வந்து திருவல்லிக்கேணியில் இருந்திருக்கார். என்னுடைய தந்தையும் அவரும் பால்ய சிநேகிதர்கள். வாடா போடான்னு பேசிப்பாங்க, சாதாரணமாகவே பேசிப்பாங்க. இங்கே நம்ம மடம்லாம் ஸ்தாபனம் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணினார். இதை இப்படி பண்ணுங்க, அதை அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி இது பண்ணார். குறிப்பாக என்கிட்ட அவர் பேசும்போது நான் அவர் வந்து என் தந்தையாருடைய நண்பர்ன்றதுனால நான் ஒரு மரியாதையாக அவர்கிட்ட பழகுவேன். அவர் வந்து என் எங்கள் அப்பா வாடா போடான்னு கூப்பிடுவார். என்ன வாங்க போங்க, விஜய் வரீங்களா போறீங்களா வாங்கன்னு போங்கன்றார். எங்கள் அப்பா ஒரு வாட்டி பொறுக்க முடியாமல் அவரை கேட்டார், ஏடா என் பையனை வாங்க போங்கன்ற என்ன வாடா போடுன்னு சொல்லியடா அப்படின்னார். அதுக்கு அவர் சொன்னார், உங்கள் பையன் வந்து மடம்லாம் கட்டி பூஜை பண்ணிட்டு இருக்கான், நீ என்னடா பண்ற போடா அப்படின்னாரு.
ஓ, மடம் கட்டினா இதெல்லாம் ஒரு வேல்யூ போல இருக்குன்ட்டு நினச்சிப்போம். அப்போ நான் அப்பா கிட்ட கேட்டேன், ஏன்ப்பா இது மாதிரிலாம் அவர் போய் கேட்டேன்னு சொல்லி கேட்டேன். ஏ, இதெல்லாம் ஒரு ஃப்ரெண்டுக்கு தான்டா கேட்டேன், அவர் மேலே ஒரு மரியாதை ஒரு ஒரு அஃபெக்ஷன் வச்சுருக்காரு. அவர் வந்து சாதாரண இல்லைடா, அவர் பெற்ற தாய் வந்து சிறு வயதிலேயே வந்து காலமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருடைய சித்தி தான் அப்பா வந்து ரெண்டா அந்த அப்பா வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டார். அந்த சித்தி கிட்ட தான் வளர்ந்தார், நல்லாவே வளர்த்தாங்க. அப்போ வந்து திருவல்லிக்கேணியில் ஒரு சின்ன ஒரே ஒரு அறையில் வாடகைக்கு இருந்தாங்க. இவர் குழந்தை. அப்போ பார்த்தசாரதி ராத்திரி பத்து மணிக்கு மேலே உற்சவம், சுவாமி வருது அப்படின்ட்டு இவங்கெல்லாம் பார்க்க போகும்போது இவர் குழந்தை தூங்கிட்டார் அப்படி சொல்லி சாதாரணமாக கதவை சாத்திட்டு ஒரு கொண்டி மாதிரி போட்டுட்டு இவங்க உற்சவம் பார்க்க போயிட்டாங்க. குழந்தை படுத்துட்டு நம்ம ஒரு ஒன் ஹவர் வந்துட போகிறோம் சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் போயிட்டாங்க. அப்போ எலக்ட்ரிசிட்டிலாம் கிடையாது, இந்த சிம்னி விளக்கு தான். இந்த படுத்திருந்த குழந்தை அந்த ரகுபதி வந்து திடீர்னு முழிச்சிருக்கார். பார்த்தா இருட்டு, விளக்கு அணைஞ்சிட்டு இருக்கு, இருட்டு, என்ன தெரியல, சுற்றி இருட்டு, ஒன்றுமே தெரியல. அழ ஆரம்பிச்சிருச்சு அந்த குழந்தை. யாருமே இல்லைன்னு கதவு தட்டினா கதவு வெளியில லாக் ஆயிருக்கு, திறக்க முடியல. அழுதுன்னு இருக்கும்போது அப்போ வந்து ராகவேந்திர சுவாமியுடைய மடங்கள் சென்னையில் கிடையாது. இது வந்து டுவெண்ட்டீஸில் நடந்தது, நைன்டீன் டுவெண்ட்டீஸில் நடந்த சம்பவம் அது. அப்போ அந்த மடங்கள் கிடையாது, ராயருடைய படங்கள்லாம் விசித்திரமாகலாம் விசேஷமாகலாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு சின்னதாக அப்போ வரைஞ்ச மாதிரி ஒரு படம் ஒன்று இருக்கும். அதுதான் அவங்க அப்பா வந்து பூஜையில் வச்சிருந்தார். இவருக்கு என்ன தெரிச்சதில்லை இந்த குழந்தைக்கு, அந்த படத்தை எடுத்து அப்படி மாரில் வச்சுட்டு அழ ஆரம்பிச்சார். தாத்தா தாத்தா என்னை காப்பாற்று, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, காப்பாற்று. அது அவ்வளோதான், அது அந்த சம்பவம். அதுக்கப்புறம் இவங்க பேரண்ட்ஸு வராங்க. வந்து பார்த்தா அந்த குழந்தை அழுதுனே அந்த அது ஒரு படம் மாதிரி வரைஞ்ச படத்தில் இருந்த ராயரை அப்படி கட்டி பிடிச்சிருந்து மாரில் வச்சுட்டு படுத்துட்டு ஏன்டா அழுகுன்னா, இல்லை கையில் பார்த்தா மந்திராட்சதை, அந்த குழந்தை கையில் மந்திராட்சதை. ஏதுடா மந்திராட்சதை யாரா கொடுத்தாங்கன்னா, இந்த தாத்தா வந்தார், தாத்தா வந்து கொடுத்தார் அப்படின்னு சொன்னாங்க. யாராலும் அந்த படத்தை காட்டுறாங்க. அவங்க வீட்டில் மந்திராட்சதை கிடையாது, கையில் மந்திராட்சதை இருந்தது. இவர் தான் வந்தார், இவர் தான் வந்தார் சொல்லி காமிச்சார். இது நடந்த சம்பவம். இது எப்படி நம்ம வந்து ராயர் தான் வந்தார்ன்றத அந்த குழந்தை சொல்றது, அந்த குழந்தைக்கு என்னன்னு தெரியாது. அப்ப இவங்க உணர்றாங்க, ராயர் வந்திருக்கார், அனுகிரகம் பண்ணியிருக்கார், மந்திராட்சதை கொடுத்துருக்காருன்றதை உணர்றாங்க. ஆனா அதை வந்து நம்ம எப்படி சூட்சுமத்துல அதை வந்து நம்ம அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அவ்வளவு வறிய குடும்பம், எந்த இதுவும் வசதியும் இல்லாத ஒரு குடும்பம். இன்னைக்கு வந்து ஒரு பையன் வந்து இந்தியன் ஆயில் கார்பரேஷன்ல நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கார். நம்ம சொன்ன அந்த ராஜாராம் பிஎஸ்என்எல்ல வந்து ஒரு சயின்டிஸ்டாக ரிட்டையர் ஆனார். இன்னொரு பையன் வந்து சென்னையிலேயே ஒரு குறிப்பிட்ட அங்கத்தினுடைய இதுக்கு ஃபேமஸ் டாக்டராக இருக்கார். யாருமே வந்து சாதாரண சிங்கிள் டிகிரி கிடையாது, அதெல்லாம் வந்து நல்ல ஒரு கல்வி. பெண் ஆந்திராவில் இருக்காங்க. அவங்க ஒரு காலேஜில் பிரின்ஸ்பாலாக இருந்தாங்க, ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனில் பிரின்ஸ்பாலாக இருந்தாங்க அவங்க. இப்படி வந்து பல விதத்தில் ராயருடைய அந்த அனுகிரகம் கிடைச்சது. நிற்க இதுக்கு இன்னும் ஒரு முத்தாய்ப்பாக ஒரு விஷயம் சொல்லணும். அவங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து சோழிங்கரில் இருக்கக்கூடிய நரசிம்மசுவாமி. பொதுவாக ஒரு வழக்கு இருக்குது, நரசிம்மசுவாமி குலதெய்வமாக இருக்கிறவங்க திருப்பதி போக மாட்டாங்க, திருப்பதியில் இருக்கிறவங்க இங்கே போக மாட்டாங்க அப்படின்னு. அதுக்கெல்லாம் பிரமாணங்கள் எங்கே இருக்குன்னு தெரியல, பட் இருந்தாலும் அது ஒரு நடைமுறை இருக்குது. ஆனால் இவர் நம்ம ரகுபதிராவ் என்ன பண்ணுவார், திருப்பதிக்கு போவார். குலதெய்வம் நரசிம்மசுவாமியாக இருந்தாலும் கூட திருப்பதிக்கு போகிறது ஒரு வழக்கமாக வச்சுருந்தார். ஒரு நாள் ஒரு ஏகாதசி வந்தது, என்னமோ திடீர்னு தோணித்து பையனை கூப்பிட்டு டிராவல்ஸில் புக் பண்ண சொன்னார். டிராவல்காரன் காலையில் வந்து அழைச்சிட்டு போனான். அன்றைக்கி ஏகாதசி சுவாமி தரிசனம் பண்ணணும்னாரு. கிளம்பி போய் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த டிராவல்ஸ்காரரை கைட்டி விட்டுட்டு அங்கேருந்து மதனப்பள்ளியில் அவங்க பொண்ணு இருக்காங்க. அந்த மகள்கிட்ட போகணும்னு தோணித்து அதனால் அங்கேருந்து அப்படியே திருமலா டு மதனப்பள்ளி அவங்க ஆன் ரோடு போயிட்டாங்க. ஒரு மத்தியானம் நான் வந்துடுறேன், ஏன்னா பலகாரம் பண்ணி வைக்குமான்னு சொல்லி, வயசானவங்க எயிட்டி ப்ளஸ் நான் சொல்லும்போது என்ன பண்ணி வைக்குமான்னு சொல்லியிருக்கார். போயிருக்காங்க. அந்த அம்மா ஏதோ ஒரு அல்பாகாரம் ரெடி பண்ணியிருக்காங்க. சாப்பிட்டு அவர் உட்காந்துருக்கார். அவர் அவர் ஒரு சிவியர் அட்டாக் ஒன்று வந்தது. அப்படியே உட்கார்ந்த மைனியே அவர் இதாகிட்டு அதை ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க. அவர் பாஸ் அவேன்னு சொன்னாங்க. நல்லா கவனிங்க, ஏகாதசி பகவானுடைய தரிசனம் அபிமான போன பொண்ணு வீட்டுக்கு போய் ஏகாதசி அன்னைக்கு அவர் வந்து இதுதான் இந்த ராயருடைய மந்திராட்சதை பலம். அவ்வளோ ஈஸி இல்லை. ராயருடைய மந்திராட்சதைன்றது பலம், பிரசாதம்ன்றது அவ்வளோ ஈஸி இல்லை. இந்த மாதிரி ஒரு கேரக்டர்லாம் நம்ம வந்து பார்க்கணும், சந்திக்கணும், அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுன்றது நமக்கு ராயரிட்ட ஒரு கட்டளை, நமக்கு அது கிடைச்சது. இது ஒரு சந்தோஷமாக ஷேர் பண்ணிப்போம். அடுத்த பதிவுகளில் மற்ற விஷயங்களை பார்ப்போம். வழக்கம் போல் நம்ம அக்ஷய கோசாலைக்கு இப்போ நிறைய திருப்பணி ஆகிட்டு இருக்கு. இப்போ இங்கேயும் மடத்தில் அடுத்த மாதம் இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ஆராதனை, இருபத்தி ரெண்டு நம்ம உடுப்பி சுவாமிகள் வந்து இங்கே சமஸ்தான பூஜை பண்ண போகிறார். உடுப்பி சுவாமிகள் அவர் தான் அயோத்தியில பிரதிஷ்டை பண்ண மகான்களில் ஒருவர். ஒரு பிரைமா இருந்து பண்ணியிருக்கார். பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய சுவாமிகள் இருந்திருப்பார். அந்த சுவாமிகள் தான் இங்கே சமஸ்தான பூஜைக்கு வர போறார். அயோத்தி ராமருடைய அனுகிரகத்தை பெற்ற அந்த ஒரு பீடம், அந்த சுவாமியுடைய இது, இதெல்லாம் நிறைய ப்ரோக்ராம் பண்ண வந்திருக்கு, பிளான் பண்ண வந்திருக்கு. இந்த இதில் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வேறு வச்சுட்டு இருக்கோம். அங்கேயும் கோசாலையில் சோலார் ப்ராஜெக்ட் போட்டுருக்கோம். ஏன்னா மழை காலம், அங்கே பவர் கட் ஆயிடுச்சுன்னா பவர் வராது. ஏற்கனவே நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கடன்லாம் இருக்குது. இப்போ இதையும் தாண்டி நம்ம இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கோம். அன்பர்கள் வந்து ஒத்துழைத்தால் சத்காரியங்களை நிறைய பண்ணலாம். அவர் அருள் அருளோடு என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமः.